ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இன்குபேட்டரில் பொரித்த குஞ்சு வந்து ஒரு சின்னதாக ஒரு ப்ரூடிங் செட் நான் போட்டிருக்கேன். ஸோ தாய்க்கோழி இருக்குது. ஸோ முட்டை இது வந்து ஒரு கோழி வந்து பதினஞ்சு முட்டை வைக்கிறதுனால பத்து பத்து முட்டை தான் அந்த தாய்க்கோழியில் வச்சுருக்கேன். ஸோ பேலன்ஸ் இருக்கிறது வந்து இன்குபேட்டரில் வச்சுருந்தேன். ஸோ அதே நமக்கு ஒரு இருபது குஞ்சு பொரிச்சிருக்கு. இது ஒரு சின்னதாக ஒரு ப்ரூடிங் செட்டப் ஒன்று போட்டிருக்கேன். தாய்க்கோழிக்கிட்ட விட்டோம் அப்படின்னா அந்த லைட்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா ஒரு ஹீட்டுக்காக தான் நமக்கு இது தேவைப்படுது. நான் அது ஹீட்டு இருந்துகிட்டே இருக்கணும் அதுக்கு. அதனால் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு வந்து இந்த செட்டப்லேயே தான் இது இருக்கும். இது வந்து சீரக தண்ணி வச்சுருக்கேன். தூய சிறுவிடை நாட்டு குஞ்சுகள் இது எல்லாமே. இது இப்போ தான் அடங்கி இருக்குது, உட்காந்துருக்கு. இன்னொரு ரெண்டு நாளில் பொரிச்சிடும். ஸோ இன்னொன்று இருக்குது, அது வந்து தாய்க்கோழி மூலமாகவே பிரிச்சிருக்கு. அது பதினஞ்சு குஞ்சு இருக்குது. இது ஸோ இது எடுத்தோம்னா கொத்தும், எடுக்க முடியல. இதுதான். இதுக்கு வந்து நம்ம அந்த ப்ரூடிங் செட்டப் தேவைப்படாது. ஏன்னா ஹீட்டுக்காக அதுவே எல்லாம் பார்த்துக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு பார்த்திங்கன்னா அது ஹீட்டு தேவைப்படும் அதுக்கு. ஸோ இப்போ பெரிய இது வந்து ஒரு இருபது நாள் வரைக்கும் இப்படியே வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா இதுக்குன்னு ஒரு கூண்டு ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன், அதில் எடுத்துகிட்டு போய் விட்டுருவேன். அது பார்க்கலாம் வாங்க. இதுதான் நம்ம நாட்டுக்கோழிக்காக ஒரு சின்னதாக ஒரு செட்டு. இது ஆக்சுவலாக ஆடுக்காக போட்டது. இதை இப்போ நான் கோழிக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது ஆல்ரெடி பொரித்த குஞ்சுகள். ஆல்ரெடி இங்கே ஒரு கோழி அடை வச்சுருக்கேன். இந்த கோழி இப்போ தான் முட்டை வச்சிட்ருக்குது. சேவல் சேவல் திறந்து விட்டோம்னா கோழியை கொத்திட்டே இருக்குன்னு சொல்லி அடைச்சி வச்சுருக்கேன். இதுதான் அதனோட கூண்டு. இதில் எடுத்துகிட்டு போயிட்டு இருபது நாள் ஆனோடனே குஞ்சுங்களை இதில் விட்டுருவேன், பிரித்து விட்டுருவேன் தாய்க்கோழிக்கிட்ட இருந்து. ஏன்னா ஒன்றாவது நாள்லேருந்தே வந்து தாய்க்கோழி இல்லைனாலுமே குஞ்சுகள் வந்து ப்ரூடிங் செட்டப் போட்டோம்னா தண்ணி தீவனம்லாம் அதுவே எடுத்துக்குது. ஏன்னா அது இயற்கையாகவே அதனோட இது அது ஆட்டிடியூடு. அந்த ரெண்டு மாதத்து குஞ்சுகள் இதெல்லாமே ரெண்டு ரெண்டரை மாதம் ஆயிடுச்சு. ஸோ அதே தாய்க்கோழி மூலமாக இருக்குது. இப்போ அது வந்து செகண்ட் பேட்ச். அது இப்போது நான் உங்களுக்கு முன்னாடி காமிச்ச குஞ்சு. ஸோ thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.